பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். யார் உடம்புல வெக்கம் கூச்சம் இல்லாம போகுதோ அவர்கள் மிருகத்தையும் விட கேவலமாக மாறுவார்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, பெற்றோர்களே, குழந்தை வளர்க்கக்கூடியவர்களே, எந்த புள்ளியோட உடம்புல வெக்கம் கூச்சம் இல்லாம போகுமோ அவர்கள் மிருகத்தையும் விட கேவலமாவார்கள் என்று சொல்றது சாதாரண விஷயம் அல்ல. மிருகம்னு சொன்னா என்ன? அதுக்கு தவறு செய்யறதுக்கு, அசிங்கம் செய்யறதுக்கு, ஜராவை செய்யறதுக்கு ஒரு எல்லை இருக்கு. பண்டி இவ்வளவுதான் ஜராவை செய்யும், கழுதை இவ்வளவுதான் ஜராவை செய்யும், குரங்கு இவ்வளவுதான் ஜராவை செய்யும், நாய் இவ்வளவுதான் ஜராவை செய்யும். அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அதுக்கு மேல அதுக்கு ஜராவை செய்ய தெரியா. எப்ப ஒரு மனிதன் உடம்புல வெக்கம் கூச்சம் இல்லாம போகுதோ அவன் அந்த மிருகங்களையும் விட அசிங்கமான கேவலமானவனாக மாறுவான்னு சொன்னா மிகப்பெரிய தூசணம் செய்வான். பாருங்க, வெக்கம் கூச்சம் இழந்தவர்கள் பள்ளிய தின்றாங்க, கரப்பத்தான தின்றாங்க, பாம்பை தின்றாங்க, குரங்கட மூளைய தின்றாங்க, பாப்பா மகளை கெடுக்கிறாரு, நானா தங்கச்சியோட படுக்கிறான், ஹோமோசெக்சுவல் ஆண்கள் ஆண்களோடையும் பெண்கள் பெண்களோடையும். உடம்புல வெக்கம் கூச்சம் இல்லாட்டி மிருகத்தை விட அசிங்கமான விதத்தில் ஒரு மனிதன் நடக்க ஆரம்பிப்பான். ஒரு ஆண்ட உடம்புல இருந்து வெக்கம் கூச்சம் இல்லாம போறதும் ஒரு பெண்ணோட உடம்புல இருந்து வெக்கம் கூச்சம் இல்லாம போறதை பத்தியும் நாங்க பேசுறதுல இன்றைக்கு நான் உங்க கூட பேச போறேன். ஒரு பெண்ணோட உடம்புல வெக்கம் கூச்சம் இல்லாம போனா அவட கடைசி நிலைமை என்னவாக மாறும்? என்னவாக மாறும்? ஒரு விபச்சாரியாக மாறுவாள். வெக்கம் கூச்சத்திழந்த பெண்ணுடைய உச்சகட்ட நிலைமை என்னவாக மாறும்? ஒரு விபச்சாரியாக மாறுவாள். விபச்சாரிண்டா யாரு? ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள் ஒன்று சேரக்கூடிய நேரத்துல உடம்புல வெக்கம் கூச்சம்ன்றது அறவே இல்லை. பல பேர் வந்துட்டு போவாங்க, உடம்புல கூச்சம் இருக்காது. எப்படி ஒரு பெண்மணி விபச்சாரியாக மாறுறாள்? இலங்கையில ஆறரை வீதத்துக்கு மேற்பட்ட பெண்கள் பத்தொன்பது வயதுக்கு முன்னாடி கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க. நாற்பதுக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட வீதமான பெண்கள் தப்பான உறவுகள் இருக்கிறாங்க, அசிங்கமான உறவுகள் இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலத்துக்கு இடையில, ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இடையில இருநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஏதோ ஒரு விதத்துல கற்பழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. வியாபாரம் என்ற ரீதியிலும் அல்லது தவறான முறையிலையும் கற்பழிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கிறாங்க. ஒரு பெண்மணி விரும்பி தவறு செய்யக்கூடிய காலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன் உடம்புல வெக்கம் கூச்சம் இல்லாம போகும்? ஒரு பெண்ணுடைய உடம்புல எப்படி வெக்கம் கூச்சம் இல்லாம போகும்ன்றத அணு அணு அணுவாக ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்றேன், பார்த்துக்கோ. ஒரு பெண்ணுக்கு முதலாவது பார்வைய வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். ஒரு ஆணை நேருக்கு நேர் பார்க்கிற வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். அதுக்கு பிறகு பார்த்து பேசுற வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். பார்த்து சிரிக்கிற வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆபாசமாக பேசுற வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். அதுக்கப்புறம் நான் உன்னை விரும்புகிறேன், நீ என்னை விரும்புகிறாயா என்று கேட்கிற கூடிய அளவுக்கு வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். அந்த விருப்பத்தை பெற்ற பின்னாடி மிகவும் ஆபாசமாக கொஞ்சி குழாவக்கூடிய வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். அதற்கு பின்னாடி என்ன நடக்கும்? ஏதோ ஒரு விதத்துல தண்டை போட்டோ வாங்க அனுப்புறது, அவங்களோட போட்டோ எடுக்கிற வெக்கம் கூச்சம் ஒரு பெண்மணிக்கு இல்லாம போகும். அதுக்கப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய நேரத்துல தொட்டுக்கொள்ற வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். முத்தமிடுற வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். கட்டி பிடிக்கிற வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். அதுக்கப்புறம் ஒன்றோடு ஒன்று உடலுறவு கொள்ற வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். அதற்கு பிறகு பல ஆண்களோடு ஒன்று சேர்ற வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். ஆரம்பமாக ஒரு பெண்ணுக்கு கண்ணால ஒரு ஆணை நேருக்கு நேர் பார்க்கிற வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்க ரோட்ல போகக்கூடிய நேரத்துல ஒரு ஆள் அவங்க இப்படி முறைச்சி பாக்குறாரு, உருக்கி பாக்குறாரு, என்ன செய்வீங்க? முகத்தை திருப்பிங்க. ஏன்? வெக்கம் கூச்சம் அருவருப்பாக இது என்ன இந்த மனுஷன் இப்படி பாக்குறான்ட்டு போவீங்க. யாராவது வீட்டுக்குள்ள இப்படி கையை கட்டி பார்த்து கொண்டிருந்தா என்ன செய்வீங்க? கதவை உரமா அடிப்பீங்க, கன்னத்துல அடிக்கிற மாதிரி. ஏன்? உடம்புல ஒரு வெக்கம் கூச்சம், இது என்ன இந்த மனுஷன் வீட்டுக்குள்ள பார்த்து கொண்டிருக்கிறார்? நேருக்கு நேர் பார்க்கிற வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். எந்த பெண்மணிக்கு முதலாவது பார்வையில வெக்கம் கூச்சம் இல்லாம போகுமோ, ஷைத்தான் கண்ணொரு ஷைத்தான் கண்ணுடைய மிக முக்கியமான ஒரு ஆயுதமாக இது ஷைத்தான் கண்ணை உபயோகப்படுத்துவான். இந்த வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். தஸ்பில் ஒரு முத்து கலண்டா அடுத்த முத்துக்கள் அடுக்கடுக்கு அடுக்காக கலர்றது போல கண்ணால் ஒரு ஆணுக்கு ஆண் நேருக்கு நேர் பார்க்கறத ஒரு பொம்பளையிட உடம்புல இருந்து வெக்கம் கூச்சம் இல்லாம போச்சுண்டா அடுத்த கட்டம் இல்லாம போகும். எப்படி ஒரு பெண்மணிக்கு பார்வையில வெக்கம் கூச்சம் இல்லாம போகும்? ஒரு ஆணை நேருக்கு நேர் பார்க்கிற வெக்கம் கூச்சம் எப்ப இல்லாம போகும் சொன்னா, எந்த வீட்டுக்குள்ள படம் பாட்டு டிராமால ஆண்களை, ஆக்டர்ஸ் மார்க்களை, ஆக்ட்ரஸ் மார்க்களை, விசேடமாக பெண்கள் ஆண்களை ரசிச்சு ரசிச்சு my favourite actor ஒரு நடிகனை உருக்கி பார்த்து விரும்பி பார்த்து வீட்டுக்குள்ள படம் பாட்டு டிராமால மூழ்கி இருக்கக்கூடிய குமர புள்ளேல், வயசுக்கு வந்த புள்ளேல் பெண்கள் என்ன செய்வாங்க? வெளியே ஆண்களை பார்க்கிற வெக்கம் கூச்சம் இல்லாம போகும். அந்த காலத்துல நாங்க ஏதோ ஒரு நியூஸ் பார்க்கக்கூடிய நேரத்துல, ஏதாவது ஒரு விஷயத்தை டிவியில பார்க்கக்கூடிய நேரத்துல என்ன நடக்கும்? ஒரு ஆண் உடம்புல ஷேட் இல்லாம, கல்சன் போ சரியான முறையில அணிஞ்சு இல்லாட்டி, ஆடை ஒழுங்கு இல்லாட்டி என்ன செய்வாங்க? இது என்ன அசிங்கமாயிக்கிறான்னு டிவியை ஆஃப் பண்ணிடுவாங்க. ஏன்? டிவியில கூட உடம்புல துணி இல்லாம இருந்தா ஆஃப் பண்ணிடுவாங்க. வெக்கம் கூச்சம். ஆனா இந்த காலத்துல நடிகன் நடிகையை நீர்வீழ்ச்சியில தூக்கி கொண்டு ஆடுறது, ஸ்விமிங் பூல்ல ஆடுறது, அரை நிர்வாணத்தோட ஆடுறது, ஷர்ட் இல்லாம பாட்டு படிக்கிறது, கையை நீட்டி பெண்களை நோக்கி தந்த ஆசைகளை வளர்த்து கொள்ற மாதிரி, தன் பக்கம் ரசிகர்களை இழுத்து கொள்ற மாதிரி பல விதத்துல இந்த ஆண்கள் ஆடக்கூடிய நேரத்துல வீட்டுல இதை பார்த்து பார்த்து தனக்குள்ள ஒரு நடிகனை விரும்பின ஒரு பெண்மணி என்ன செய்வா?
தந்த பார்வையை வெளியாண்களை பார்க்க ஆரம்பிப்பான். பெண்கள் தவறு போறாங்க, கொஞ்சம் நெஞ்சம் அல்ல, அதிகமான பெண்கள் தவறு போறாங்க. சிறு வயதுல பிரெக்னன்ட் ஆகி உம்மா வாப்பா புள்ளைய தூக்கிட்டு ஊருட்டு ஊர் போயிட்டு கரு கலைக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் வளர்ந்து கொண்டிருக்குது. ஏன்? எப்படி வீட்டில் இருக்கிற பெண் தவறு போனான்னு தெரியா? உடம்புல வெக்கம் கூச்சம் இல்லாம போனா மிருகத்தையும் விட கேவலமான விஷயங்கள் நடக்கும். பெற்றோர்களே, உங்களோட குழந்தைகளை பாதுகாத்துக்கோங்க. வெக்கமுள்ள புள்ளையில உருவாக்குங்கோ, கூச்சமுள்ள புள்ளையில உருவாக்குங்கோ. வீட்டுக்குள்ள தவறு செய்ய விடாதீங்க. யார் இந்த உலகத்துல எதை விரும்புகிறார்களோ அவர்களுடனேயே மறுமையில் எழுப்பாட்டப்படுவார்கள். யாராவது ஒரு ஆள் ஒரு ஆக்டரை பார்த்து, ஒரு ஆக்ட்ரஸை பார்த்து my favourite ஃபேஸ்புக்கில் லைக் பண்றாங்க, my favourite actor, my favourite actress share பண்றாங்க, விளங்கிக்கோங்க, மறுமையில் அவர்களுடனேயே எழுப்பாட்டப்படுவீர்கள். கண்மணியான ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிங்க, அவர்களோட சஹா அவர்களுடைய சீராக்களை வாசிங்க, அவர்களுடைய மனைவிமார்களுடைய சீராக்களை வாசிங்க, அவர்களை உயிருக்கு மேலாக நேசிங்க. இன்ஷா அல்லாஹ் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட எழும்பலாம். பார்வையை தாழ்த்தி கொண்டவர்களுக்கு அமல் இலகுவாகும். யார் பார்வையை தாழ்த்தலையோ அவர்களுக்கு சுபகு கூட கஷ்டமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.